பழனி முருகன் கோவிலில் கர்சிலா வேல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பழனி முருகன் கோவிலில் கர்சிலா வேல் நிறுவ தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி வடக்குகிரி வீதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கர்சிலா வேல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. காப்புநான் அணிதல், முன்னதாக திருக்குடம் நிறுவுதல், வேள்வி சாலை புகுதல் உள்ளிட்ட பல்பொருள் வேள்விகள் நடத்தப்பட்டு பத்தொன்பது அடி உயரமுள்ள கர்சிலா வேலுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சிறப்பித்தார். கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஏராளமான பக்தர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
कल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे दण्डकारण्ये प्रान्ते अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादिषष्टि संवत्सराणां मध्ये
அவது
भवानी।
மாம். ஓம் சாந்தி சாந்தி.
மதுரையில் அகில இந்திய விவசாய அமைப்பின் மாநில ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
மதுரை மாட்டுத்தாவணி அருகில் உள்ள ராமசுப்பு மகாலில் அகில இந்திய விவசாய அமைப்பின் மாநில ஆலோசனைக் கூட்டம் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளரும் மாநில தலைவருமான முத்துகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு விவசாய அமைப்பின் மாநில அமைப்பு செயலாளர் பாண்டியன், மாநில செயலாளர் ஜெயபால், மாநில பொதுச் செயலாளர் ராமர் பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பேசிய மாநில அமைப்பு செயலாளர் பாண்டியன், நான் தமிழகத்தின் முக்கியமான கட்சியிலிருந்து வந்திருக்கிறேன். உங்களிடம் ஆதரவு கேட்பதற்காக அல்ல, உங்களுக்கு ஆலோசனை கூறுவதற்காக வந்திருக்கிறேன். நமது விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் எந்த கட்சி நல்ல திட்டங்களை கொடுத்து விவசாயிகளின் துயர் துடைக்கின்றார்களோ அவர்களைதான் நாம் ஆதரிக்க வேண்டும். தமிழகத்தில் விவசாயிகளை ஒருங்கிணைத்து வரும் இந்த அமைப்பின் தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளர் முத்துகிருஷ்ணனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார்.
தொடர்ந்து அமைப்பின் நிர்வாகிகளான முத்துகிருஷ்ணன், கண்ணுசாமி, ஜெயபால், ராமர் பாண்டியன், செல்வி ஆகியோர் விவசாயிகளின் பிரச்சனைகள் குறித்து பேசினர். நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் மணிமேகலை, பேபி ஆகியோர் விவசாயிகளுக்கு உதவிகளை வழங்கினர். முன்னதாக மாநில செயலாளர் ஜெயபால், சமூக சேவகி போதிலட்சுமி ஆகியோர் தலைமையில் பெண் விவசாயிகள் தாங்கள் கொண்டு வந்திருந்த விவசாய விளைபொருட்களை காட்சிப்படுத்தினர். கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக மாநில துணை செயலாளர் ஈஸ்வரி விருதுநகர் மாவட்டத்திலிருந்து விவசாயிகள் ஏராளமானோரை அழைத்து வந்திருந்தார். இதுபோல் மதுரை புறநகர் மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், நெல்லை, தூத்துக்குடி போன்ற தென் மாவட்ட பகுதிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகளும் பெண்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பாரதிய கிசான் சங்கதம் என்பது ஒரு பேரின்ப அமைப்பு. இந்தியாவில் அனைத்து மாநிலங்களும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டு வருகின்றன. தமிழகத்தில் கடந்த ஐந்தாண்டு காலமாக பாரதிய கிசான் சங்கத்தம் என்ற ஒரு அகில இந்திய விவசாய அமைப்பு தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் பல்வேறு மாவட்ட நிர்வாக கமிட்டி அமைத்து சீரும் சிறப்புமாக செயல்பட்டுக் கொண்டு வருகின்றன. மாவட்ட செயற்குழு, பொதுக்குழு, நிர்வாகக்குழு கூட்டங்கள் அனைத்துமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் முடிந்த முடிந்த நிலையில் உள்ளன. தற்பொழுது தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதி தேர்தல் களத்திற்கு முன்பாகவே.
அகில இந்திய விவசாய கிசான் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் மதுரையில் நடைபெற்ற தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாநில மாவட்ட அனைத்து நிர்வாகிகளும் இன்று ஒன்று கூடி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு கிடைக்கப்படுகின்ற மத்திய அரசால் வழங்கப்படுகின்ற அந்த விவசாயிகளுடைய என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனைக்கும் வரவேண்டிய நிதியை அவர்களுக்கு நேரடியாக சென்றடையும் வகையிலே இப்போ நடக்கின்ற ஆட்சிகள் வரவில்லை. ஆகவே வருங்காலத்தில் எந்த அரசு அமைகிறதோ எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எந்த அரசு முன்வருகிறதோ அவர்களுக்கு விவசாய சங்கத்தின்
நெய்க்காரப்பட்டி ஸ்ரீ ரேணுகா தேவி குழுமத்தின் பிஆர்ஜி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் இருபத்தி ஆறாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி நெய்க்காரப்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ ரேணுகா தேவி குழுமத்தின் பிஆர்ஜி சிபிஎஸ்இ பள்ளியில் இருபத்தி ஆறாவது ஆண்டு விழா தமிழ்தாய் வாழ்த்துகளுடன் பள்ளியின் தாளாளர் ரஞ்சிதா ராமச்சந்திரன் தலைமையில் ராஜ்மோகன், சிறப்பு விருந்தினர் விஜய் டிவி ஆங்கர் ஹர்ஷத் கான், பழனி பதினான்காவது பெட்டாலியன் துணை கண்காணிப்பாளர் அனாமிகா ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். அப்பொழுது மாணவ மாணவிகளிடம் பள்ளி நிறுவனர், ஆண்டு விழா என்பது வெறும் கொண்டாட்டம் அல்ல, அது கல்வியாண்டின் சாதனைகளை எடுத்துரைக்கும் ஒரு தருணம். கலை நிகழ்ச்சிகளில் நவீனத்துவத்துடன் கூடிய பாரம்பரிய நடனங்கள், விவசாயம் போன்ற சமூக முக்கியத்துவம் வாய்ந்த நாடகங்கள் மாணவர்களிடையே விழிப்புணர்வை உண்டாக்கும். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகள் நடைபெற்றது. அதில் மாணவ மாணவிகள் நாடகம், பட்டிமன்றம், வில்லுப்பாட்டு மற்றும் தற்காப்பு கலைகள் போன்ற நிகழ்ச்சிகள் மாணவர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து கல்வி, விளையாட்டு மற்றும் பிற செயல்பாடுகளில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர்.
திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே.
தாம்பரம் அடுத்த அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் குடியிருப்போர் இணைப்பு மைய நலசங்கத்தினர் பல்வேறு மக்கள் கோரிக்கைகளை வைத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தாம்பரம் அடுத்த அஸ்தினாபுரம் பேருந்து நிலையத்தில் தாம்பரம் பல்லாவரம் குடியிருப்போர் இணைப்பு மையத்தின் சார்பாக செயலாளர் முருகையன் தலைமையில் தாம்பரம் மாநகராட்சி மற்றும் மின்சாரத்துறை ஆகியவற்றை கண்டித்து குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தாம்பரம் மாநகராட்சியில் சாலை வசதிகள், மழைநீர் கால்வாய், குப்பை அகற்றுதல், குடிநீர் விநியோகம் சரிவர செய்யவில்லை, சாலை ஆக்கிரமிப்பு, சாலை பராமரிப்பு முறையாக பின்பற்றவில்லை மற்றும் ராதாநகர் சுரங்கப்பாதை மக்கள் பயன்பாட்டிற்கு முழுமையாக கொண்டு வர வேண்டும், வைஷ்ணவ கல்லூரி சுரங்கப்பாதை திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தாம்பரம் மாநகராட்சி, ரயில்வே துறை, மின்சாரத்துறை, நெடுஞ்சாலைத்துறை ஆகியவற்றை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அனைத்து மக்கள் பிரச்சினைகளையும் உடனடியாக செய்து தர வேண்டுமென கோரிக்கைகளை முன்வைத்து கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
அனைத்து சாலைகளையும் அனைத்து சாலைகளையும் அரசின் வழிகாட்டுதலுடன் அரசின் வழிகாட்டுதலுடன் அரசு வழிகாட்டுதலுடன் அரசு வழிகாட்டுதலுடன் தரமாக அமைப்பதற்கு தரமாக அமைப்பதற்கு
இந்த அஸ்தினாபுரம் பேருந்து நிலையம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இங்கிருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட முயற்சிகள் நடைபெற்றது. இணைப்பு மையம் எடுத்த பல்வேறு முயற்சிகளின் காரணமாக தடுத்து நிறுத்தப்பட்டு இன்று இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது.
ஆனால் இந்த பேருந்து நிலையத்தை தினமும் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய நடுத்தர பெண்கள் உள்பட பயன்படுத்துகிறார்கள். இங்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லை. இரண்டு டாய்லெட் மட்டும் கட்டியிருக்காங்க. அதுல போதிய தண்ணீர் வசதி இல்லை. ராதாநகர் சுரங்கப்பாதையில படிக்கட்டு அமைப்பதற்கு திட்டத்திலே ப்ரொவிஷன் இருக்குது. ரயில்வே சார்பில் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல அது அமைப்பதற்கு. அதனால இன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா கூட.
மதுரமங்கலம் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் நூதன கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டம் மதுரமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் நூதன கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகள் மற்றும் நான்காம் கால யாக பூஜை, மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. பின்பு பல்வேறு புனித நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட கலசங்கள் யாகசாலையில் இருந்து புறப்பாடாகி மங்கள இசை மேலதாளங்கள் முழங்க கோபுரத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு பக்தர்களின் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா கோஷங்களுக்கு இடையே கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகமானது சிறப்பாக நடைபெற்றது. விழாக்குழு தலைவர் மோகன்ராஜ் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய கவுன்சிலர் எல்லம்மாள் குணசேகரன் பங்கேற்றார். கோவில் நிர்வாகம் சார்பில் விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மதுரமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பம்மலில் தேமுதிக அனகாபுத்தூர் பகுதி மகளிர் அணி செயலாளர் மோகனாதேவி பாலாஜி தம்பதியின் இல்ல திருமண விழா கேப்டன் விஜயகாந்தின் மகன் விஜய் பிரபாகரன் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
சென்னை அடுத்த பம்மல் தனியார் மண்டபத்தில் தேமுதிக அனகாபுத்தூர் பகுதி மகளிர் அணி செயலாளர் மோகனாதேவி பாலாஜி தம்பதியின் மகன் யோகேஸ்வரன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மறைந்த தேமுதிக கழக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் மகன் கழக இளைஞரணி செயலாளர் விஜய பிரபாகரன் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து களம் காணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சத்திரியனாக இருப்பதை விட சாணக்கியனாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார். முன்னதாக தேமுதிக நிர்வாகிகள் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் அறிவுறுத்தலின்படி திரிசூலம், பல்லாவரம், பம்மல் ஆகிய பகுதிகளில் விஜய பிரபாகரன் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் குன்றத்தூர் ஒன்றிய செயலாளர் கங்காதர பாண்டியன், அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் மகாதேவன், பம்மல் வடக்கு பகுதி கழக செயலாளர் வின்சன், தெற்கு பகுதி செயலாளர் சரவணன் உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நீங்க பார்க்க வேண்டியது ஒண்ணு, உங்க அப்பா அம்மா எப்படி நீங்க. நன்றி, வணக்கம்.
ஆயக்குடியில் விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாற்பதாவது ஆண்டு பொன்விழா நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆயக்குடியில் அமைந்துள்ள விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நாற்பதாவது ஆண்டு பொன்விழா பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவிகள், மதுரை மாவட்ட சார் ஆட்சியர், வேளாண்மை இணை இயக்குநர் மற்றும் கல்லூரி முதல்வர் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். பள்ளி ஆண்டு விழா பேச்சு மற்றும் கட்டுரை போட்டிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. விழா விறுவிறுப்பாகவும் வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகளுடனும் மாணவர்களின் தனித்திறன்களை வெளிப்படுத்தும் வகையிலும் அமைந்தது. பரிசளிப்பு விழாவில் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. அப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் பள்ளி கல்வியில் மட்டுமல்லாது கலை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளிலும் சிறந்து விளங்கியுள்ளனர். மாவட்ட மற்றும் மாநில அளவில் மாணவர்கள் வென்று சாதனை படைத்துள்ளனர். பின்பு செய்தியாளர் சந்திப்பில் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவி மதுரை மாவட்ட சார் ஆட்சியர், இப்பள்ளியில் படித்து தற்பொழுது நான் அரசு வேலையில் பணியாற்றி வருகிறேன். அதுவே என்னுடைய மிகப்பெரிய வெற்றியாகும் மற்றும் என்னை அழைத்து கௌரவித்தது மிகப்பெரிய வரலாற்று சுவடாக கருதுகிறேன். இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அரசு துறையிலும் தனியார் துறையிலும் பணியாற்றி வருகிறார்கள். அதுவே இப்பள்ளிக்கு பெருமையாகும். அதனைத் தொடர்ந்து கல்லூரியின் முதல்வர் செய்தியாளர்களிடம் இப்பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அரசு துறையில் பணியாற்றி வரும் அவர்களை அழைத்து அவர்களை கௌரவித்து மாணவர்கள் மத்தியில் அவர்களை அறிமுகப்படுத்தி இவர்களைப் போன்று நாமும் மிகப்பெரிய இலக்குகளை அடைய ஒழுக்கம், நற்பண்புகள், படிப்பு போன்றவைகளை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என கூறினார்.
ஃபார்ட்டியத் ஆனுவல் டேல வந்து கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் படிச்ச ஸ்கூலுக்கே சீஃப் கெஸ்டா வந்துட்டு வந்தது எனக்கு அதை விட ரொம்ப பெரிய பெருமை. அது கொடுத்த பிரின்சிபல் சாருக்கு நான் ஃபர்ஸ்ட் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். நான் எல்லாருமே வந்து இந்த மோட்டிவேஷனா இருக்கிறதுக்கு இந்த ஸ்கூல் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணிருக்கு. இங்க இருக்கிற நிறைய பேர் இந்த மாதிரி வெளியில நிறைய ஆபீசர்ஸா வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இன்ஸ்பயர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சார் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் வந்துட்டு எடுக்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதை பார்த்து இன்ஸ்பயர்.
தான் அல்லது ஒரு அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம பள்ளியிலேயே படிச்சுட்டு இன்னைக்கு ஒரு துணை ஆட்சியர் பயிற்சியில் இருக்கிறவங்களோ ஒரு இணை இயக்குனர் அக்ரி டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்களோ வர்றது அப்படிங்கிறது இங்கே இப்போ படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் அமையும். அதை தான் ஒரு பள்ளி செய்யணும். ஏன்னா குழந்தைகளை மோட்டிவேட் பண்ணி அவங்கள வந்து வாழ்க்கையில உயர்த்துறது தான் ஒரு பள்ளி செய்யணும். அதை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவராக ராஜேந்திரன் நியமனம். அதற்கான அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது.
பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவராக சுரேஷ் இருந்து வந்த நிலையில் கடந்த வாரம் பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செந்துறையை சேர்ந்த ராஜேந்திரனை தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நியமனம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதற்கான மாவட்ட தலைவர் அறிமுக கூட்டம் மற்றும் மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் முன்புள்ள தனியார் அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் மாநில துணைத் தலைவர்கள் மணிரத்னம், ராஜேந்திரன் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட மாவட்ட தலைவர் ராஜேந்திரனை கட்சியினருக்கு அறிமுகம் செய்து வைத்து மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து கட்சியின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் புதிய மாவட்ட தலைவருக்கு சால்வை, பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் கட்சியின் வளர்ச்சி குறித்தும் மாவட்டத்தில் நிர்வாகிகள் காலியாக உள்ள இடங்கள் மற்றும் சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு மேற்கொள்வது என்பது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியின் முன்பாக பெரம்பலூரில் உள்ள காந்தி மற்றும் காமராஜர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையம் வரை பேரணியாக சென்றனர். இந்த நிகழ்ச்சியில் பெரம்பலூர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ராஜீவ்காந்தி, வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட தலைவர் ரஞ்சித் குமார், பெரம்பலூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பாரத பிரதமர் ராகுல் காந்தி, இந்தியாவின் எதிர்காலம் ராகுல் காந்தி, சிறுபான்மையினர் பாதுகாவலர் ராகுல் காந்தி, பாதுகாவலர் ராகுல் காந்தி, தேசிய காங்கிரஸ் வாழ்கவே.
பின்னாடி வந்து எடுங்கண்ணா, பின்னாடி வந்து எடுமா.
அனைவருக்கும் கல்வி தந்த காமராஜர் புகழ், அனைவருக்கும் கல்வி தந்த காமராஜர் புகழ், அனைவருக்கும் கல்வி தந்த காமராஜர் புகழ். ராகுல் காந்தி, இந்தியாவின் எதிர்காலம் ராகுல் காந்தி,
இந்த தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள்
பெரம்பலூர் மாவட்ட தலைவர் ராஜேந்திரன், பெரம்பலூர் மாவட்ட தலைவர் தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, செல்வ பெருந்தகை, தலைவர் செல்வ பெருந்தகை.
அனைவரும் இங்கே வருகை தந்து சிறப்பித்தவங்களுக்கு மனமாற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை இந்த நிகழ்ச்சியின் தொடக்கமாக செந்துறை ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் மதிப்பிற்குரிய கொளஞ்சிநாதன் அவர்களை பேசுமாறு முதலில் அன்போடு அழைக்கிறேன்.
ஆசிரியர் பெருந்தகை அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாவட்ட தலைவர்
நான்காம் நிலைக்கு இணையான காலமுறை ஊதியம் வழங்கக் கோரி கவனத்தை ஈர்க்கும் விதமாக கிராம உதவியாளர்கள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் மூன்றாவது நாளாக நடைபெற்றது.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் முன்பு கிராம உதவியாளர்களுக்கு நான்காம் நிலைக்கு இணையான காலமுறை ஊதியம் வழங்க கோரி நான்காவது நாளாக கிராம நிர்வாக உதவியாளர்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் தமிழகம் முழுவதும் கிராம உதவியாளர் சங்கத்தினர் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அரசு உடனடியாக கோரிக்கையை ஏற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இல்லை என்றால் பணிகளை புறக்கணித்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக தமிழக அரசிற்கு கிராம உதவியாளர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராம உதவியாளர் சங்கத்தினர் இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அரியலூர் மாவட்டத்தில் பாரா ஒலிம்பிக் வீரர்கள் உருவாக்கப்படுவார்கள் என மாற்றுத்திறனாளி வீராங்கனை பேட்டி.
சிவகங்கை மாவட்டம் நல்கிராமத்தை சேர்ந்தவர் சிவகாமி. இவர் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி ஆவார். இவருடன் பிறந்தவர்கள் ஆறு பேர். அனைவரும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள். சிவகாமிக்கும் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தை சேர்ந்த ஆப்ரஹாம் என்பவருக்கும் திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். பார்வையற்ற மாற்றுத்திறனாளியான சிவகாமி இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதல் தடகள விளையாட்டில் தனது பயிற்சியை தொடங்கி மாவட்டம், மாநிலம், இந்தியா, சர்வதேச அளவில் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று பல்வேறு பதக்கங்களை பெற்றுள்ளார். இவர் தனது குடும்பத்தின் சூழ்நிலையை தமிழக துணை முதலமைச்சரிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் சிவகாமியை அரியலூர் மாவட்ட பாரா தடகள வருகை பயிற்றுநராக தமிழக அரசால் நியமிக்கப்பட்டார். அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் அரியலூர் மாவட்ட பாரா தடகள பயிற்றுநராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவருக்கு மாவட்ட விளையாட்டு அலுவலர் லெனின் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சிவகாமி அரியலூர் மாவட்டத்தில் இருந்து பல்வேறு மாற்றுத்திறனாளிகளை பயிற்றுவித்து ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்வது தனது லட்சியம் என தெரிவித்தார்.
நான் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் என்னுடைய நேட்டிவ். நான் பிறவியிலேருந்தே முற்றிலும் நூறு சதவீதம் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. நான் மட்டும் இல்லை, என்னுடைய ஃபேமிலியில் நாங்கள் ஆறு பேருமே பார்வையற்றவங்க தான். என்னுடைய பெற்றோர் வந்து இறந்துட்டாங்க. நாங்கள் சமுதாயத்தில் வந்து க பார்வை இழந்ததுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் நாங்கள் வெளியில் போய் இருக்கக்கூட எங்களால் முடியாது. ஏன்னா போகிறவங்க வர்றவங்களாம் கூட எங்களை கேலி கிண்டல் பண்ணுவாங்க, தலையில் கொட்டிட்டுலாம் போவாங்க. அப்படிலாம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஸ்கூலுக்கு கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் போயிட்டு வந்துட்டு இருப்போம். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி எனக்கு பன்னெண்டில் தான் வந்து பேராலிம்பிக் இருக்குன்னு எனக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து மாவட்டம், மாநிலம், தேசியம், சர்வதேச அளவில் பல பதக்கங்களை பெற்றிருக்கேன். ஆசிய.
திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மரக்காணம் அடுத்த வேப்பேரி கலைஞர் திடலில் நடைபெற்றது.
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மரக்காணம் அடுத்த வேப்பேரி கலைஞர் திடலில் மரக்காணம் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. மரக்காணம் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய குழு பெருந்தலைவர் தயாளன் அனைவரையும் வரவேற்றார். இதில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், ஒலக்கூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சொக்கலிங்கம், மரக்காணம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளருமான செஞ்சி மஸ்தான், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் சபாபதி மோகன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, சீதாபதி, சொக்கலிங்கம், சேதுநாதன், செந்தமிழ்ச்செல்வன், மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர், பொதுக்குழு உறுப்பினர்கள் பாலகிருஷ்ணன், கதிரேசன், மாவட்ட அமைப்பாளர்கள் தங்கராஜ், திருமலை, செந்தில்குமார், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் முருகன், தேவதாஸ், பாலசுந்தரம், வேலாயுதம் உள்ளிட்ட திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய அணி அமைப்பாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட பிரதிநிதி பாபு நன்றி கூறினார்.
நம்பிக்கைதான் அந்த கொரோனா வார்டுக்கு அவர் சென்றார் என்பது இந்தியாவில் உள்ள அனைத்து ஊடகங்களும் தொலைக்காட்சிகளும் அந்த வியப்போடு சொல்லுகின்ற நேரத்தில், காட்டுகின்ற நேரத்தில் எல்லா அரசியல் கட்சி தலைவரும் பயந்தார்கள் அச்சத்திற்கு. ஆனால் அச்சம் என்பது
ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி ஹிந்துல ஒரு பெரிய செய்தியை போட்டிருந்தான். இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள்ல பெண்களினுடைய
தலைகுனியாது.
தமிழ்நாடு தலைகுனியாது.
தமிழ்நாடு தலைகுனியாது.
விடமாட்டேன், விடமாட்டேன்,
விடமாட்டேன், விடமாட்டேன்.
தலைகுனிய விடமாட்டேன்,
தலை குனிய விடமாட்டேன்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஸ்ரீ சந்தைவெளியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள பெரிய வெளிக்காடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சந்தை வெளியம்மன், கங்கையம்மன், செம்பவள விநாயகர் ஆலயம் உள்ளிட்ட திருக்கோவில்களுக்கு மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாகவும் வெகு விமரிசையாகவும் நடைபெற்றது. கடந்த ஐந்தாம் தேதி யாகசாலை அமைத்து கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி, மகா பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகளுடன் விழா தொடங்கப்பட்டு யாககால பூஜைகள், மகா ஹோமம், கோபூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடத்தப்பட்டது. நான்கு நாட்கள் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து காலை பத்து முப்பது மணிக்கு நான்காம் கால பூஜைகள், அதன் பின்பு கலசங்கள் புறப்பாடு நடத்தப்பட்டு மகா கும்பாபிஷேகம், புனித நீர் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஸ்ரீ சந்தைவெளி அம்மனுக்கு சிறப்பு பூஜை, தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சந்தைவெளி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு சென்றனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பதினைந்து நாட்களாக குடிநீர் இல்லை. நிர்வாக அலட்சியத்திற்கு எதிராக எல்லநல்லி மக்கள் போராட்டம்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் வட்டம் கேத்தி ஊராட்சிக்குட்பட்ட எல்லநல்லி பகுதியில் கடந்த பதினைந்து நாட்களாக குடிநீர் விநியோகம் நிறுத்தப்பட்டதால் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடும் அவதியை எதிர்கொண்டு வருகின்றனர். குடிநீர் விநியோகத்திற்காக அரசு நிதியில் வாங்கப்பட்ட பிப்டீன் ஹெச்பி மின் மோட்டார் எட்டு மாதங்களிலே பழுதடைந்து செயலிழந்ததே பிரச்சனையின் காரணம். ஆனால் பழுதை சரி செய்யவும் மாற்று குடிநீர் ஏற்பாடுகள் செய்யவும் ஊராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த நிர்வாக அலட்சியத்தை கண்டித்து எல்லநல்லி பொதுமக்கள் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலறிந்து வந்த கேத்தி காவல் நிலைய துணை ஆய்வாளர் சந்திரசேகர் மற்றும் வார்டு கவுன்சிலர் மூர்த்தி ஆகியோர் மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என, இது இயற்கை காரணமாக ஏற்பட்ட தட்டுப்பாடு அல்ல, மோட்டார் பராமரிப்பு, கண்காணிப்பு, மாற்று ஏற்பாடு ஆகியவை முறையாக செய்யப்பட்டிருந்தால் தவிர்க்கக்கூடிய ஒன்றே என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
பக்கத்தில் எல்லநல்லி பகுதியில் நாங்கள் முந்நூறு குடும்பம் இருக்கிறோம். முந்நூறு குடும்பத்துக்கும் அந்த ஒரே ஒரே மோட்ரு, ஒரே டாங்கி, ஒரே தண்ணி தான். இப்போ வந்து பதினஞ்சு நாள் ஆகி இன்னும் ரிப்பேர் பண்ணாமல் நாங்கள் சாலை மறியல் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு தீர்வு தரணும். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, ரெண்டு மோட்ரு வைங்க. ஒரு மோட்டர் ரிப்பேர் ஆனால் உடனே அந்த மோட்டர் மாற்றி கொடுங்க. இல்லாட்டி மேலத்து தண்ணி எங்களுக்கு திறந்து விடுங்க. எங்களுக்கு தண்ணினால சரியான பிரச்சனை. இன்னைக்கு தண்ணி இல்லாதனால தான் நாங்கள் வந்து சாலை மறியல் பண்ணுறோம். நீங்கள் நிச்சயமாக இதுக்கு ஒரு தீர்வு எங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும்.
எங்களுக்கு நிரந்தரமா ஏதாச்சும் ஒரு தீர்வுக்கு இது பண்ணி கொடுக்கணும். மோட்டர் ஒரு ரெண்டு மோட்டர் ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்க சார். எங்களுக்கு தண்ணி பிரச்சனை தான் இங்கே வருது. மேலத்த தண்ணி எதுவுமே வர்றதில்ல. ஆலாநகர் தண்ணி தான் எங்களுக்கு வர்றது. அது ரிப்பேர் ஆனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். பத்து அறுபது வீடு இருக்குது. எங்களுக்கு எந்த இதுவுமே கிடைக்கிறதும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால நீங்கள் எங்களுக்கு தண்ணிக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு இது பண்ணி கொடுங்க.
பத்து இருபது வருஷமா இதே பிரச்சனை தான் இங்கே ஓடிட்டு இருக்கு. கவுன்சிலர் அப்பப்போ வந்து இதை பண்ணி சால்வ் பண்றேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் வரும். அது எங்களுக்கு வந்து கோரிக்கை என்னன்னு கேட்டால், பத்து இருபது வருஷமா எங்களுக்கு இதே பிரச்சனை, தண்ணி பிரச்சனை. எந்த ஆட்சி யார் வந்தாலும் சரி இதே தான் பிரச்சனை. பைப்பு ஃபர்ஸ்ட் நாலு அஞ்சு பைப்பு தெருவு லைன்ல இருந்தது, எல்லா பைப்பையும் எடுத்துட்டாங்க. இப்போ பைப்பு கிடையாது. பப்ளிக் ஒரு பைப்பு வச்சிருக்காங்க. அந்த ஒரு பைப்பை வச்சு நூத்தி அறுபத்தஞ்சு வீட்டுக்கு போதுமா? பத்தாது. நாங்கள் என்ன கேட்குறோம், எங்களுக்கு தெருவில் நாலு பைப்பு வேணும். வீட்டுக்கிட்ட எங்களுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு ஒவ்வொரு பைப்பு நாங்கள் கேட்கல, வீட்டுக்கிட்ட ஒரு மூணு பைப்பு, இதுதான் நாங்கள் கேட்குறோம். இது வந்து இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்கோம். கவுன்சிலர்ட்டையும் சொல்லிட்டோம், பஞ்சாயத்தில் ரிப்போர்ட் பண்ணியாச்சு, எல்லாத்தையும் அங்கே சொன்னால் இங்கே சொல்லுன்றாங்க, இங்கே சொன்னால் அங்கே சொல்லுன்றாங்க. நம்ம யாருக்கிட்ட சொல்றது? அதெல்லாம் முடியாத பட்சத்துக்கு இன்னைக்கு இங்கே வந்துட்டோம். எங்களுக்கு மெயினாக பைப்பு ஜாஸ்தி போட்டு கொடுக்கணும். சப்ஸ்டியூட் ஒரு மோட்டர் எக்ஸ்ட்ரா வைக்கணும். ரெண்டாவது மோட்டர் ரிப்பேர் ஆகுதா, மோட்டர் ரிப்பேர் ஆன முடிஞ்ச அடுத்த நாள் தெரியுதுன்னு வந்தால் லோடு தண்ணி வண்டியில் இறக்கி அடுத்த நாளே இவங்க தண்ணி கொடுக்கணும்.